இங்கே வரலாறு படைக்கப்பட்டது. We created history yesterday. ஏன் ஏன் என்று நான் நினைக்கிறேன் என்றால், வாழ்கின்ற மொழி ஒரு சிறந்த மொழி முதன் முதலிலே செம்மொழியாக அறிவிக்கப்பட்டு அதற்காக மாநாடு ஒன்று கூட்டப்பட்டு அதிலே உலகத்தில் உள்ள தமிழர்களெல்லாம் வந்திருக்கின்றார்கள் என்று நினைத்தால் நாம் மிக மிக பெருமைப்படுகின்றோம். அந்த வரலாறு தான் இன்றும் தொடர்கிறது. பெரும் தொடர்கதையாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என்னை பொறுத்தவரையில் இந்த அரங்கத்திற்கு ஆய்வுக்கு இருக்கின்ற தகுதியெல்லாம் இரண்டே இரண்டு. இங்கே சம்பத் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், ஆராய்ச்சி மணி ஆராய்ச்சி மணி என்று சொன்னார்கள். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்த பொழுது ரத்தனவேல் பாண்டியன் அவர்களும் நானும் இருந்தோம். அப்பொழுது நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு எப்படி அதற்காக ஒரு நினைவு சின்னம் ஏற்படுத்த வேண்டும் நினைக்கிற பொழுது நூற்றி இருபத்தைந்து படிகள் கொண்ட ஒரு அருமையான கட்டடத்தையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கட்டடத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு தெரிந்த ஒரு சொன்னேன், ஏன் நாம் மனுநீதி சோழனுடைய சிலையை இங்கே வைக்கக்கூடாது என்று கேட்டேன். உடனே அனைவரும் ஒத்துக்கொண்டார்கள். அதை விட எனக்கு பெருமை என்னவென்றால், அன்றைக்கு ஆளுநராக இருந்த அலெக்சாண்டர் அவர்கள் கேட்டார்கள், இது என்ன ஒரு பசுமாடு, அதற்கு பக்கத்திலே கன்றுக்குட்டி தேர் ஓடுகிறது, இது என்ன என்றார். அதை பற்றி நான் சொன்னேன். அதை அன்றைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பார்த்தக் அவர்களிடம் சொன்னவுடன், இது தமிழர்களுடைய தனிப்பெரும் நாகரிகம் என்று அவர்களே குறிப்பிட்டார்கள். நான் ஏன் இவ்வாறு கூறுகிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கின்ற நிலையை நினைக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சமே பதறுகிறது. இருபத்தி ஓரு ஆண்டுகள் நீதிபதியாக இருந்திருக்கின்றேன், இருபத்தோரு ஆண்டுகள் வழக்கறிஞராக இருந்திருக்கின்றேன். இன்றைய நிலையை பார்க்கின்ற பொழுது ஏன் தமிழ்நாடு முன்றைய தமிழ்நாட்டில் எப்பதெல்லாம் சொன்னார்களோ அது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடாது என்று நான் மிக மிக ஆசைப்படுகின்றேன். அந்த நாள் விரைவிலே வர வேண்டும் என்று நான் மனதார உளமாற விரும்புகின்றேன். என்னை பொறுத்தவரையில் சொல்வார்கள், இவர் எப்பொழுதுமே சட்டத்திற்கு புறம்பாகத்தான் செய்வார்கள். என்னை பொறுத்தவரையில் ஏன் சட்டத்திற்கு புறம்பாக செய்தேன் என்பதை பின்னால் விளக்குகின்றேன். ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக் கொள்வேன். உலகத்திலே நான் பார்க்காத எந்த நாடும் இல்லை. தற்பெருமைக்காக சொல்லவில்லை. உலகத்திலே நான் பார்க்காத எந்த நாடும் இல்லை. அத்துணை நாடுகளுக்கும் நானும் என்னுடைய வாழ்க்கை துணையும் சென்று ஒன்றே ஒன்று நான் சொல்லிக் கொள்வேன். உலகத்தில் உள்ள மொழிகளில் எல்லாம், ஆங்கிலத்தையும் சேர்த்து தான் சொல்லி, உலகத்தில் உள்ள மொழிகளை எல்லாம் சிறந்த ஒரு மொழி இருக்குமானால் அது Tamil, Tamil, Tamil என்பதிலே எந்த விதமான ஐயம் இல்லை. இங்கே நீங்க நான் சொல்லுகின்ற பொழுது ஏதோ இவர் ஓய்வு பெற்று பெற்றார், இப்பொழுது பாராளுமன்றத்திற்கோ அல்லது சட்டமன்றத்திற்கோ தேர்தல் நிற்கப் போகின்றார்கள், அதற்காக இப்படி சொல்கின்றார்கள் என்று நினைக்க வேண்டாம். என் உள்ளத்துக்கிடக்கத்திலே இருந்து சொல்கின்றேன். என்ன காரணம் என்றால், தமிழை போன்று சிறிதாக, அருமையாக, அழகாக, எளிதாக எந்த மொழியிலும் சொல்ல முடியாது. வேண்டுமானால் நான் சிறிது சட்டத்திற்கு அப்பாற்பட்டு சொல்கின்றேன். திருமூலர் என்கின்றதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொல்கின்றார், ஒரே ஒரு வரியில் எமர்சன் எந்த ஆன்மீகத்தை பற்றி சொன்னானோ அதை காட்டிலும் மிகச்சிறந்த முறையிலே சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், அதை நாலு வரியிலே சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், அதை பற்றி நாம் நினைக்கின்ற பொழுது தமிழருடைய நாகரிகம் எவ்வளவு உயர்ந்திருந்தது என்பதை நாம் தெரிகின்றோம். விளக்கு என்கின்ற, இங்கே எரிகின்ற விளக்கைத்தான் சொல்லி, விளக்கு என்கின்ற ஒரே ஒரு வார்த்தை வைத்துக் கொண்டு எவ்வளவு சிறந்த ஆன்மீக கருத்தை சொல்கின்றார் என்றால், அதை நாம் நினைக்கின்ற பொழுது உண்மையாகவே தமிழனுடைய நிலை எவ்வளவு உயர்ந்திருந்தது. விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுக்குள்ளே விளக்கினை தோண்டி விளக்கின் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கடல் மேவலுமாமே. யார் சொல்லுங்க தெரியுதா உங்களுக்கு? அர்த்தம் தெரியுதா? என்ன சில சமயம் கை தட்டுறவங்களுக்கும் தெரியல, கை எதுக்காக தட்டுறோம் நமக்கும் தெரியல. ஏன் நான் சொல்றேன்னா, விளக்கை பிளந்து உங்களுடைய விளக்கை பிளந்து விளக்கினை உள்ளே விளக்கினை ஏற்றி விளக்கின் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கடல் மேவலுவார். அது பின்னால் போட்டு இப்படி ஒரு சிறந்த கருத்தை, ஒரு ஆன்மீக கருத்தை எமர்சன் எவ்வளவு பெரிய கருத்தை கஷ்டப்பட்டு சொன்னானோ அதை எளிதாக சொல்லியிருந்தார். அவன் சொன்னான், Man is a facade of a temple in whom all good and wisdom abide. What we call commonly a man, the eating, drinking, planting, counting. Man does not matter, but his soul whose organ he is. Would he let it appear through his action, would make our knees bend என்று சொன்னான். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அவ்வளவு மிக கஷ்டப்பட்டு சொல்கின்ற ஒரு எளிதாக சொல்ல விளக்கு என்கின்ற ஒரே வார்த்தை. அதனாலே தான் சொல்கின்றேன், தமிழை காட்டிலும் மிகச் சிறந்த ஒரு மொழி உலகத்திலே கிடையாது, இனிமேல் வரவும் முடியாது. ஆகவேதான் செம்மொழி என்று நாம் இவ்வளவு காலம் தாழ்த்தி சொல்கின்றோமே என்று நினைக்கின்ற பொழுது நான் மிக மிக வருத்தப்படுகின்றேன். ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய மகிழ்ச்சி எல்லை கடந்து இருக்கிறது. காரணம் என்றால் இன்றாவது நாம் உணர்ந்து கொண்டோமே தமிழுடைய பெருமை பற்றி சொல்கிறேன். அடுத்தாற் போல் சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இருக்கின்ற நீதியை பற்றி இங்கே நீதி, சமுதாயம், பொருளாதாரம் என்ற மூன்று தலைப்பும் பேசியிருக்கு. ஆனால் இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் நீதித்துறையிலும் சட்டத்துறையிலே இருந்ததால் அவர்கள் மற்றதை பற்றி சொல்லவில்லை. அதை பற்றி சிறிது குறிப்பிட்டு மட்டும் ஓடுகின்றன. முதலிலே சொல்ல வேண்டுமானால் என்னை பொறுத்தவரையில் சட்ட நூல்களே தேவையில்லை. மன்னிக்கணும், தமிழ்ல தமிழ்ல வாதாடணும் வாதாடணும். இங்க அருள் கூர்ந்து உங்களுடைய வழக்கறிஞர் தோழர்கள் அனைவரையும் திருக்குறளை படிக்கச் சொல்லுங்கள். சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருக்குறளை படிக்கச் சொல்லுங்கள். நீதிபதிகளுக்கும் அதையே இலக்கணமாக prescribe it as a code for all your judges. Only Thirukkural, nothing else. வேண்டவே வேண்டாம். அந்த ஒமார் கலீஃப்னு ஒருத்தர் தான். எதுனா நம்ம தமிழ்நாட்டில் இப்ப உணர்ச்சியே குன்றி போச்சு. மன்னிக்கணும், வரதராஜன் அவர் கோவிச்சு வரணும் இல்ல பாலபாரதி நீங்க பரவாயில்ல பரவாயில்ல அடியில் எதுக்கான்னா தமிழர்களுக்கு உணர்ச்சியே குன்றி போச்சு. அதனாலதான் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது, திருக்குறளை போல் ஒரு சிறந்த நூல் கிடையவே கிடையாது, இனிமே பிறக்க முடியாது. திருக்குறம் திருக்குறள் ஒரு உலக இலக்கியம் என்றுதான் தலைப்பிலே மூன்று மணி நேரம் பேசினேன். ஏனென்றால் அதை காட்டிலும் ஒரு சிறந்த நூல் கிடையவே கிடையாது. இங்கே சொன்னார்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சண்முகம் அவர்கள் மிக அருமையாக சொன்னார்கள். அதையேதான் பின்னாலே ஜெஃபர்சன் தீட்டுகிறான் அமெரிக்காவிலே. பின்னாலே நம்முடைய பிரெஞ்சு புரட்சியிலே ஏற்படுகின்றது. இப்படி பிற்கால நூல்கள் எல்லாம் நாம் எதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னோமோ அதைத்தான் all are equal by birth என்கிறதை மிக அழுத்தம் திருத்தமாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை சொன்னார்கள். அதேதான் நம்முடைய அரசியல் சாசனத்திலையும் அரசியல் சட்டத்திலையும் சொல்லி இருக்கிறது. பதினாலாவது ஷரத்திலே சொல்லியிருக்கிறது, பதினாலாவது விதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. There shall be equality before law and no person shall be denied equality before law என்று சொல்லு, all are equal by law என்று சொல்லுகின்ற அளவுக்கு நாம் அந்த காலத்திலே சொல்லி இருக்கின்றோம். ஆனால் ஏன் நான் நீதிபதிகளுக்கும் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றால், நீதிபதிக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. சில பேருக்கு தெரியவில்லை ஏன் நீதியின் கண்கள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று கேட்டார். அதற்கு நான் சொல்வேன், ஓர்ந்து கண்ணோடாது யார் மாட்டும்.